இயற்கை விவசாயம்னு நினச்சிங்கனாலே பெரிய பணம் படைத்தவர்களை மட்டும்தான் பண்ண முடியுன்ற தவறான கண்ணோட்டத்தில் எல்லாம் இருக்கீங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு நிறையா செலவாகும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உற்பத்தி பண்ணால் விற்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ண போகும்போதே நம்ம எங்கே நீங்கள் சந்தைப்படுத்த போகிறீங்க, நகரங்களை பார்த்து எங்கே சந்தைப்படுத்த போகிறீங்கன்னு முதல்ல நீங்கள் தீர்மானிச்சுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி இந்த பப்பாளி வச்சு இப்போ ஆறு மாதம் ஆச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம எந்த செலவுமே இல்லை, உழுகலை, எந்த ஒரு உழவு எதுவுமே உரம் கூட கொடுக்கல. அப்போ அப்படின்னு பார்த்தா நம்ம ரெண்டு நாட்டு மாடு மட்டும் வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் ஒரு நாட்டு மாடு வச்சுருந்தாலே நம்மளுக்கு உரச்செலவே ஒரு எண்பது எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் வந்து நம்மளுக்கு வந்து மிச்சமாயிரும். அப்புறம் அதுக்கடுத்து ஃபுல் அண்ட் முழுக்க முழுக்க நம்மளோட உழைப்பு மட்டும்தான். அப்போ இந்த பப்பாளி இன்றைக்கி நான் நார்மலாக வந்து கிலோ நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு அதே இயற்கையில் விளைஞ்ச பப்பாளிக்கும் கிலோ நாற்பது ரூபான்னு கிடைச்சாலே ஒரு நல்ல லாபம். ஏன்னா நம்மளுக்கு எந்த செலவுமே இல்லை. அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இயற்கையில் விளைஞ்ச பொருளை மட்டும்தான் நம்மளால் வந்து விவசாயிகள் வந்து விலையை நிர்ணயம் நிர்ணயம் செஞ்சு லாபகரமான விவசாயம் பண்ண முடியும். இதே நம்ம வந்து ரசாயனங்களில் பண்ணோம்னா.